வாங்க இப்போ நாம வாழைப்பழம், ஆப்பிள், ப்ளூபெரி இதை வைத்து Smoothie செய்வது எப்படி என்று பார்க்கலாம். இப்பொழுது இதில் பாதி வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதேபோல் பாதி ஆப்பிள் எடுத்துக்கொள்ளவும். பிறகு ஒரு கைப்பிடி அளவு ப்ளூபெரி எடுத்துக்கோங்க. பிறகு சின்ன டம்ளரில் அரை கப் பால் எடுத்துக்கோங்க. சின்ன கிளாஸ்ல அரை அளவுக்கு பால். அதுக்கப்புறம் தேவையான அளவு ஐஸ் கியூப்ஸ். இதற்கு சர்க்கரை தேவையில்ல. இனிப்பு விரும்புகிறவங்க இனிப்பு சேர்த்துக்கோங்க, இல்லை இதில் ஒரு ஸ்பூன் ஹனி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நறுக்கி மிக்சி ஜாரில் போட்டுடுறோம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நறுக்கி வச்ச ஆப்பிள் பழத்துண்டு, வாழைப்பழம், ப்ளூபெரி, பால், ஐஸ் கியூப்ஸ் இவை எல்லாவற்றையும் மிக்சி ஜாரில், ஃப்ரூட் மிக்சர் ஜார் இருந்தால் ஃப்ரூட் மிக்சர் ஜார், அவ்வாறு அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு எடுத்துக்கொள்ளலாம். நறுக்கிய பழத்தை மிக்சி ஜாரில் போட்டு அதை கிரைண்ட் பண்ணிட்டு கிளாஸில் விட்டுட்டேன். இதுதான் ஆப்பிள், வாழைப்பழம், ப்ளூபெரி Smoothie. இதை நீங்கள் சாப்பிடுங்க. இதை டெய்லி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு உங்களுக்கு அதிக அளவு சக்தி, போதுமான அளவுக்கு சக்தி கிடைக்கிறது. அதே மாதிரி என்ன பண்ணுங்கன்னா, நம்ம வீட்டில் எப்பவுமே இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல் இப்படி சாப்பிட்றதுக்கு பதில் வேலைக்கு போகிறவங்க வீட்டில் இருக்கிற பழத்தை வச்சு இந்த மாதிரி Smoothie செஞ்சு சாப்பிடுங்க. இது உடலுக்கு ரொம்ப நல்லது. இந்த வெயில் காலத்துக்கெல்லாம் பழங்கள் சாப்பிட்டாக்கா நிறைய நீர் சத்து கிடைக்கும். இது சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது செய்யணும் இல்லை ஏதாவது தெரியலன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு நான் அதை செஞ்சு காட்டுறேன். நீங்க பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பிடிச்சிருந்து எனக்கு ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் உங்களுக்கு எனக்குமே செய்யறதுக்கு ஒரு ஆர்வம் வரும். உங்களுக்கு நான் எனக்கு தெரிஞ்ச விதத்துல நான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவும் டெய்லி உங்களுக்கு எடுப்பேன். Thanks, நன்றி.